இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னு தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. ஜிடிபியோட விகிதம் வந்து குறைஞ்சிருக்கு, அதோட வளர்ச்சி. ஸோ இதனால வந்து பங்குச்சந்தைக்கு என்ன மாதிரி வந்து பாதிப்பு ஏற்படும், இல்லை சாதகம் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இன்னைக்கு பேச போகிறோம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என்ன சார் ஜிடிபியோட வளர்ச்சி இப்போ வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, என்ன ஆச்சு? ஸோ இதனால ஏதாவது அஃபெக்ட் ஆகுமா ஷேர் மார்க்கெட்டுக்கு, என்ன நடக்குது சார்?
கண்டிப்பா ஜிடிபி அப்படின்றது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து உள்நாட்டு உற்பத்தியினுடைய மதிப்பு, உள்நாட்டினுடைய மேனுஃபேக்சரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உற்பத்தியின் மதிப்பும் சேவை சேவை வரிகள் சர்வீஸோட மதிப்பும் சேர்ந்து எவ்வளவு மதிப்புள்ள வந்து பொருட்களையும் சேவைகளையும் நம்ம வந்து உற்பத்தி பண்ணியிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒவ்வொரு காலாண்டும் இந்தியா வந்து அதனுடைய ஸ்டாட்டிஸ்டிக்கல் டிபார்ட்மெண்ட் வெளியிடுவாங்க. அப்படி வெளியிடும் போது இப்போ ரெண்டாவது காலாண்டுக்கு வெளியிடப்பட்ட அந்த புள்ளி விவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிடிபி வந்து ஃபைவ் பாயிண்ட் பர்சன்டேஜ் அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. இது கடந்த ஏழு காலாண்டுகளில் மிகவும் குறைந்த ஒரு வளர்ச்சியாகும். இப்போ சந்தை வந்து எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு வளர்ச்சி விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் எதிர்பார்த்து கொண்டிருந்தது, அஞ்சு புள்ளி நாலா அது வெளி வந்ததுன்றது சந்தைக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்றதும், அது வந்து இந்தியாவினுடைய வளர்ச்சியை வந்து ஒரு ஸ்பீட் பிரேக் மாதிரி வளர்ச்சி பாதிக்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை ஏற்படுத்தியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே சந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மேல இருந்து பார்க்கும்போது எட்டு சதவீதத்துக்கு மேலாக ஒரு இறக்கம் வந்திருக்கு, உச்சத்துல இருந்து பார்க்கிறோம். இந்த இறக்கம் என்பது எந்த அளவுக்கு சந்தையை பாதிக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். ஒரு கோணத்துல பார்க்கும்போது ஏற்கனவே இதை உள்வாங்கி தான் இதை எட்டு சதவீதம் கிட்ட சந்தை இறங்கி இருக்குது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. சரி, இந்த ஜிடிபியினுடைய இந்த வளர்ச்சி குறைவு அப்படின்றதுக்கான காரணங்கள், அதனுடைய தாக்கம் அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. காரணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மேனுஃபேக்சரிங் ஏரியா அப்படின்றது அந்த செக்டாருடைய வளர்ச்சி அப்படின்றது மிகவும் நம்ம பார்க்கிறோம். ஸோ அது வந்து நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சியை பெருமளவு பாதிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி ரூரல் டிமாண்ட் அப்படின்றது இப்ப அர்பன் டிமாண்ட் வந்து பாதிப்பு இருக்கு. அந்த நுகர்வோரனுடைய அளவு அப்படின்றது குறைய ஆரம்பிச்சதா முந்தைய தகவலை கூட சொல்லியிருக்கிறோம். இப்ப எதை நம்பி இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரூரல் டிமாண்ட் தான் இனிமேல் வந்து இந்திய பொருளாதாரத்தை தாங்கி பிடிக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. இப்போ இந்த கேரிஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் பயிரிட நிறைய எதிர்பார்த்து அதிகமான அளவு பயிரிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த ஃபெஸ்டிவல் சீசன்ல இந்த Q three October November December இதுல வந்து ஃபெஸ்டிவல் சீசன்ல நல்ல சேல்ஸ்லாம் இருக்கு. அது வந்து வரக்கூடிய கியூ த்ரீ ஜிடிபியில் அது வந்து நல்லா ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் வந்து வங்கிகளுடைய அந்த கிரெடிட் குரோத்னு சொல்லுவோம், கடன் கடன் கொடுக்கக்கூடிய வளர்ச்சி இருக்கு இல்லையா, அது குறைந்து கொண்டே இருக்கிறதுன்றது ஒரு கேள்விக்குரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அது முக்கியமான ஒரு விஷயமா பார்க்க வேண்டியிருக்கு. பொதுவாக ரெண்டு காலாண்டு முடிஞ்சிடுச்சு இப்போ கியூ ஒன் கியூ டூ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு காலாண்டுல லாஸ்ட் இயர் பாத்தீங்க அப்படின்னா ஜிடிபி எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜா இருந்தது. இப்போ எவ்வளவு மாறிடுச்சு? ஆவரேஜா பாத்தீங்கன்னா ஆறு சதவீதத்துக்கு வந்துடுச்சு. அப்போ இந்த முதல் ரெண்டு காலாண்டுகளுடைய ஜிடிபி குரோத் அப்படின்றது போன வருஷத்தை விட ஒப்பிட்டு பார்க்கும்போது மிகவும் குறைந்து காணப்படுவது என்பது சந்தைக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியதா பார்க்கிறோம். அதனால்தான் எஃப்ஐஸ் வந்து தொடர்ந்து சந்தையிலிருந்து வெளியேறிட்டு இருக்கிறாங்கன்றதுக்கான பல்வேறு காரணங்களில் இது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. அப்போ முதல் ரெண்டு காலாண்டுல இப்போ சராசரியா ஆறுன்னு இருக்கிறப்போ மூணாவது காலாண்டு நாலாவது காலாண்டு ரெண்டையும் சேர்த்து இந்த வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு எவ்வளவு முடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே கொடுக்கக்கூடிய கணிப்புகளும் சந்தை எதிர்பார்ப்பும் இப்போ எப்படி மாறிடுச்சு அப்படின்னா ஆறு புள்ளி ஆறுல இருந்து ஆறு புள்ளி எட்டு சதவீதம் அதுலதான் அது முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். இப்போ செப்டம்பர் குவார்டர், அதே மாதிரி அடுத்தது ஜனவரி பிப்ரவரி மார்ச் குவார்டர், நாலாவது குவார்டர், இது ரெண்டுல தான் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ மேனுஃபேக்சரிங் குறைய ஆரம்பிச்சது, அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன் குறைஞ்சிருக்கிறது, லேபர் இன்டென்சிவ் கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டர் அதுவும் வந்து இந்த கியூ டூல குறைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எது கொஞ்சம் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு சந்தையை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுல வந்து கொஞ்சம் மார்ஜினல் ஸ்லோ டவுன் அப்படின்னு சர்வீஸ் செக்டர் கொஞ்சம் மார்ஜினல் ஸ்லோ டவுன் சொல்றதுன்னா சர்வீஸ் செக்டர் அப்படின்றதான் வரக்கூடிய காலத்துல நமக்கு முதலீடு செய்வதற்கும் ஒரு முக்கியமான இடமா பார்க்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி இந்த ட்ரேடு, ஹோட்டல், டிரான்ஸ்போர்ட், கம்யூனிகேஷன் இந்த மாதிரியான சர்வீசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பிக்கப் ஆயிருக்கு. அப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய செக்டார் அப்படின்றது இப்போ வளர்ச்சியில் இரு இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த கம்யூனிகேஷன், டிரான்ஸ்போர்ட், ஹோட்டல் இந்த செக்டார்ஸ்ல அப்படின்றதுல கொஞ்சம் கவனம் செலுத்தலாம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதே சமயம் கை தூக்கி விட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் செக்டார் தான். அக்ரிகல்ச்சர் செக்டார் அப்படின்றது சென்ற வருடத்தின் காலாண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு சதவீதத்திலிருந்து இப்போ எவ்வளோ மூணு புள்ளி ஐந்து சதவீதம் உயர்ந்திருக்கிறது அப்படின்றது சந்தைக்கு வந்து இப்போ ரூரல் ரூரல் செக்மெண்ட் வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். ஸோ அந்த ரூரல் டிமாண்டை நம்பி இருக்கிற அந்த துறை நிறுவனங்கள் வளர்ச்சி நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது வரக்கூடிய காலாண்டுகளில். அதே சமயம் இப்போ இதெல்லாம் வந்து கவர்மெண்டோட ஸ்பெண்டிங்ல தான் நடந்துட்டு இருக்கு. இன்னும் பிரைவேட் செக்டரோட கேபெக்ஸ்ன்னு சொல்லுவோம், கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்றது இன்னும் பிக்கப் ஆகவே இல்லை அப்படின்றது கொஞ்சம் வருத்தத்தை தரக்கூடிய ஒரு செயலாக பார்க்க பார்க்கப்படுகிறது. ஸோ அட்லீஸ்ட் வரக்கூடிய காலத்துல இந்த கியூ த்ரீ அண்ட் கியூ ஃபோர்ல அது கொஞ்சம் அதனுடைய ரிசல்ட் வந்து பெட்டரா இருக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அன்லஸ் அதர்வைஸ் பிரைவேட்டோட கேபெக்ஸ் ஜாஸ்தியானால் ஒழிய சந்தை வந்து இன்னும் பெரிய அளவில் ஏறதுக்கான வாய்ப்பு குறைய குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது இப்போ கவர்மெண்ட் வந்து ஏதாவது ஆக்ஷன் எடுப்பாங்களா அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஆர்பிஐ தான் எல்லாருமே எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கிறோம். ஆர்பிஐ வந்து வர ஆறாம் தேதி அன்னைக்கு நடக்கிற கூட்டத்தொடரில் கண்டிப்பா வங்கியினுடைய அந்த கிரெடிட் ஆஃப்டேக் குறையதை எப்படி காம்பன்சேட் பண்ணலாம், எப்படி அதை உயர்த்தலாம்னு பார்க்கும்போது சிஆர்ஆர் கேஷ் ரிசர்வ் ரேஷியோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த சிஆர்ஆர்ல வந்து அவங்க கொஞ்சம் கட் பண்ணி அதிகமான பணத்தை வந்து புழக்கத்துக்கு விடுவாங்க. அதன் மூலமாக வங்கித்துறை வந்து ஓரளவுக்கு ஏற்றத்தை காணலாம், அவங்களுடைய கிரெடிட் ஆஃப்டேக் கூடலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதனால வங்கித்துறை மீது ஒரு கண் வச்சுக்கணும் ஆறாம் தேதி மீட்டிங்க்கு பார்த்தா பார்த்துட்டு. அதே மாதிரி அந்த மீட்டிங் வந்து அப்படின்னு பார்ப்போம், எம்பிசி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி இந்த மீட்டிங்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏதாவது கட் பண்ணுவாங்களா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு குறைவா இருக்கு. ஏன்னா இன்ஃபிளேஷன்றது ஆறு புள்ளி ரெண்டு சதவீதமா உயர்ந்திருக்கிற ஒரு காரணத்தினால ரேட் கட் அப்படின்றது இப்போதைக்கு இருக்காது அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஆகவே எதுல நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் இன்வெஸ்ட்மெண்ட்க்கு ஷேர் மார்க்கெட்ல அப்படின்னு பார்க்கும்போது இப்போதைக்கு இந்த ஃபார்மா, டெலிகாம், ஐடி இந்த ரிலேட்டடான செக்மெண்ட்ஸ் அப்படின்றது சந்தைக்கு வந்து ஒரு பலத்தை கொடுக்கலாம் குறுகிய கால அடிப்படையில அப்படின்னு பார்க்குறோம். அதே சமயம் நீண்டகால அடிப்படையில் அப்படின்னு பார்க்கும்போது சந்தையானது ஏற்கனவே இந்த கியூ டூனுடைய ஜிடிபி வளர்ச்சி விகிதம் குறைந்திருக்கிறத உள்வாங்கி கொண்டது, டிஸ்கவுண்டட் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனால இனிமேல் இறக்கங்கள் வந்தாலும் நீண்டகால முதலீட்டாளருக்கு அது வாங்குவதற்கு வாய்ப்பாகவே பார்க்கலாம். குறிப்பான செக்மெண்ட்ஸையும் நம்ம பார்த்தோம், ஃபார்மா, டெலிகாம் அந்த மாதிரி ஐடி கம்பெனிஸ்லாம் ஒரு நல்ல வளர்ச்சியை வரக்கூடிய காலத்தில் கொடுக்கலாம்.
Okay sir. So இப்போ இந்த ஜிடிபி குறைஞ்சதுனால என்னென்ன ஒரு சாதகம் இருக்கு, பாதகம் இருக்கு அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டீங்க. ஸோ நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். சார், நம்மளோட எஸ்எஃப்எல் கிளாஸை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லுங்கள் சார். நிறைய பேருக்கு எஸ்எஃப்எல் எஸ்எஃப்எல்ன்றாங்க, இதில் என்ன சொல்லு இது என்ன சொல்லி கொடுப்பாங்க அப்படின்றது தெரியாமல் இருக்கும். அந்த கிளாஸை பற்றி நீங்கள் கொஞ்சம் அதில் யாருக்கு வந்து கற்றுக்கிட்டா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லுங்கள் சார்.
இது வந்து ஒரு வாழ்நாள் கல்வி. அதாவது இந்த ஸ்கில் அப்படின்றத நம்ம கத்துக்கிறது மூலமாக இது வந்து நம்ம அறுபது வயசுல நம்ம ரிட்டையர் ஆயிட்டா அதுக்கப்புறம் நம்ம வருமானம் இருக்காதுன்னு சொல்றோம் இல்லையா? ஆனாலும் கூட நம்ம நம்ம இருக்கிற காலம் வரைக்கும் பங்கு சந்தையை முறையா கையாண்டு ஒரு வருமானத்தை பார்க்கறதுக்கான ஒரு பயிற்சி வகுப்பு. இப்போ இரண்டாவது வருமானத்தை எப்படி நம்ம தோற்றுவிக்கலாம் அப்படின்றதுக்காகவும், நம்முடைய போர்ட்ஃபோலியோவை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எப்படி கூட்டுறது அப்படின்றதுக்காகவும் இந்த பயிற்சி வகுப்பு நம்ம உருவாக்கணும். ஸோ இந்த பயிற்சி வகுப்புல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய போர்ட்ஃபோலியோனுடைய வளர்ச்சி விகிதம் சந்தை என்ன கொடுக்குதோ அதோட கொஞ்சம் கூடுதலாகும். சில சமயம் அதை சரியாக கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு அதிக அளவு கூட அவங்க ரேட் ஆஃப் ரிட்டர்னை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஸோ ஒரு இன்வெஸ்டரா நம்மளுடைய போர்ட்ஃபோலியோனுடைய வளர்ச்சி இப்போ நம்ம டென் லேக்ஸ் வச்சிருக்கோம் ஒரு போர்ட்ஃபோலியோ அப்படின்னா அதில் கூடுதலாக நீங்கள் இன்னொரு ரெண்டு பர்சன்ட், மூணு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட், எட்டு பர்சன்ட் இப்படி நீங்கள் கூடுதலான வளர்ச்சியை காட்டும் போது அதனுடைய வளர்ச்சி பிரம்மாண்டமாக மாறும். காம்பவுண்டிங் எஃபெக்ட் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதில் நம்ம சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்படி வந்து அவங்களுடைய வாங்குதல் செலவு பண்றாங்க, இப்போ அவங்களுடைய வாங்குதல் தான் அவங்க தான் சந்தையினுடைய இப்போ அவங்க வாங்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது விலை குறைவான இடங்களாக தான் வாங்குவாங்க. விற்கும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதுக்கான ஒரு அதிகமான விலையில் தான் விற்பாங்க. எப்படி வாங்குவாங்கன்னா விலை குறைவு ஹோல்சேலில் வாங்கி ரீட்டைலில் விற்பாங்கன்னு கூட ஒரு வார்த்தையை சொல்லலாம் நம்ம. இப்போ குறைவான விலையில் வாங்கி அதிக விலையில் எப்படி விற்பது அப்படின்றதுக்கான முக்கிய பயிற்சி அது இருக்குது. அதனால இது ஒரு மென்டர்ஷிப் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கூடவே இருந்து கை கைப்பிடித்து சந்தையை தினம் காலையில் ஒன்பது மணி பதினொரு மணி வரைக்கும் நான்கு வார காலம், மண்டே டு தேர்ஸ்டே, அப்புறம் ரெண்டு சாட்டர்டேல கொஞ்சம் கான்செப்டை வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு ரிவ்யூ பண்ணுறதுக்காக வச்சிருக்கோம்.
Okay sir. So இந்த எஸ்எஃப்எல் கிளாஸு ரொம்ப சூப்பரான கிளாஸு. நீங்கள் வந்து பங்குச்சந்தையில் முழு நேரமாக வரீங்க அப்படின்னா தாராளமாக இந்த கிளாஸை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உங்களோட ஊர், பேர், கிளாஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லைன்னா இமீடியட்டாக கால் பண்ணி கூட நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.